தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை.
புதிய கல்விக் கொள்கை தேவையில்லை,
புதிய கல்விக் கொள்கை தேவையில்லை.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
கல்வி நிதியை வழங்கிடு,
கல்வி நிதியை வழங்கிடு.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்,
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
இருமொழி கொள்கையை உயர்த்தி பிடிப்போம்,
இருமொழி கொள்கையை உயர்த்தி பிடிப்போம்.
உலகமெங்கும் தமிழர் கூட்டம்,
உலகம் எங்கும் தமிழர் கூட்டம்.
இருமொழி கொள்கை தகுந்த ஏற்றம்,
இருமொழி கொள்கை தகுந்த ஏற்றம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும்,
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும்.
மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
அனைவருக்கும் வணக்கம். தலைமை உரை என்ற பெயரில் தனியாக உரையாற்ற வேண்டியதில்லை. உங்கள் எல்லோர் குரலோடும் சேர்ந்து என் குரலும் சேர்ந்து ஒலிக்கும். இறுதியான இந்த முழக்கத்தில் ஒலிக்கப்படுகிற நம் குரல்கள் எல்லாம் ஒரே குரல்தான். தனித்தனி குரலுக்கு இனி வேலை இல்லை. சேர்ந்து முழங்குவோம். ஒரே ஒரு செய்தி நம்முடைய சன் தொலைக்காட்சியிலிருந்து வந்திருக்கிற நண்பர் கொடுத்திருக்கிறார். தாமோதர பிரதான் என்கிற நம்முடைய கல்வி அமைச்சர் முதலமைச்சருக்கு இப்போது ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். ஒன்றும் கோபம் கொள்ள வேண்டாம், ஒரு நாளும் நாங்கள் எந்த மொழியையும் திணிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். நாம் இப்போது வந்திருக்கிறது அவர் காட்டினார். 2 பக்க கடிதம், நான் முழுமையாக படிக்கவில்லை. கடைசியில் அவர் சொல்லியிருப்பது அதுதான். அன்ஈக்குவோக்கலி என்று சொல்கிறார். எந்த சமரசமும் இல்லாமல் நாங்கள் எந்த திணிப்பையும் மனத்தில் கருதவில்லை என்பதை பிரதமர் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொல்லுகிறார். நமக்கு இந்தியின் மீது மட்டுமல்ல, உலகத்தின் எந்த மொழியின் மீதும் கோபம் இல்லை, எந்த மொழியின் மீதும் வெறுப்பு இல்லை. திணிக்கப்படுவதை மட்டுமே எதிர்க்கிறோம். modi கெட் அவுட் modi என்பது கூட நாம் சொல்லவில்லை. modi சும்மாதான் இருந்தார். இந்த annamalai அவருக்கு என்ன கோபமோ தெரியல, கெட் அவுட் modiன்னு சொல்லி பாரு, சும்மா இருந்தவனை எல்லாம் கூப்பிட்டு. நண்பர்களே, எங்க அப்பா நான் சின்ன பையனா இருக்கும்போது ஒரு கதை சொல்லுவார். ஒரு தையல் கடையில வேலை பார்க்குற போது ஒரு சின்ன பையன் பட்டன் தைக்கிறவன் சரியா தைக்கிறேன்னு முதலாளி அடிச்சிட்டார். அடிச்சு போடா வெளியிலன்ட்டார். அவன் வெளியே உட்காந்துருந்தான். அப்ப அந்த ஊர்ல ஏதோ ஒரு கலவரம் வந்தது. எல்லாரும் போட்டு அடிச்சாங்க, இந்த பயலையும் போட்டு அடிச்சானுங்க. இவன் சொன்னா, என்ன அடிக்கிறது பெரிய விஷயமாயா, நான் சாதாரண ஆள், உன் தைரியம் தான் முதலாளி உள்ள இருக்காரு, அவர் அடிச்சு பாருன்னா. அவர் அடிச்சா என்ன பண்ணி, அடிச்சு பாரு தெரியும்னா. அடிச்சு துவைச்சிட்டானுங்க. கெட் அவுட் modi என்பது நேற்று இந்தியாவிலேயே முதல் இடத்திலும் உலகத்தில் 2வது இடத்திலும் வந்து சேர்ந்தது. கொண்டு வந்த பெருமை annamalaiக்கு தான் சேரும். எனவே நண்பர்களே, மொழிக்களத்தில் நண்பர்கள் சொன்னது போல இணைந்து நிற்போம். எத்தனை வயதானாலும் என் நண்பர் செல்வ கணபதி, நாங்கள் 60 வருடத்துக்கு முன்னால் ஒன்றாக இருந்த சேவியரெல்லாம் மறுபடியும் சந்திக்கிறோம். செல்வ கணபதி சொன்னார், என் நடை தளரலாம், ஒரு நாளும் கொள்கை தளராது.
80 வயதானாலும் நிற்பேன் என்றார். நிற்போம். இப்போது முழக்கம் தொடரும். அந்த முழக்கத்தோடு எல்லோருக்கும் நன்றி. முழக்கத்தோடு இந்த ஆர்ப்பாட்டம் நிறைவடையும்.
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
செம்மொழி தமிழ் வாழ்கவே!
செம்மொழி தமிழ் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
செம்மொழி தமிழ் வாழ்கவே!
செம்மொழி தமிழ் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
செந்தமிழ் நாடு வாழ்கவே!
செந்தமிழ் நாடு வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
செந்தமிழ் நாடு வாழ்கவே!
செந்தமிழ் நாடு வாழ்கவே!